ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான தேங்காய் சட்னி எப்படி அரைக்க போகிறோன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மிக்சி ஜாரில் 4 காஞ்ச மிளகா, 3 பல் பூண்டு, அரை கைப்பிடி பொட்டுக்கடலை, அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக சட்னியை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விட்டுக்கலாம். நல்லா வெடித்ததும் ஒரு கையளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் வெடிக்க விட்டுக்குவோம். இப்போ அரைச்சி வச்சுருக்க சட்னியை அதில் ஊற்றிடலாம். முக்கியமான தேங்காய் சட்னி கொதிச்சிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நார்மலாக சூடு வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான தேங்காய் சட்னி ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.